மகா.
மாமா.
ஏன் சோகமா இருக்கீங்க? அத்தையும் நிரஞ்சனும் போனதுனாலயா? இருக்க சொல்லிருக்கலாம்ல.
இல்ல மாமா, அதனால இல்ல.
வேற என்ன?
அது அது வந்து
என்னன்னு சொல்லுங்க மகா.
மாமா, உங்ககிட்ட கேட்காம நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அது தப்புன்னு சொல்லி அத்தையும் சொல்றாங்க, அம்மாவும் சொல்றாங்க. அதான்.
இங்க பாருங்க மகா, யாரு உங்களை தப்புன்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நீங்க எதை செஞ்சாலும் சரியாதான் செய்வீங்க. என்ன செஞ்சீங்க சொல்லுங்க.
மாமா, அண்ணி வந்தாங்க.
அக்கா எப்பயும் வர்றது தானே, இதுல என்ன இருக்கு?
இல்ல, அவங்க அத்தை அந்த சாப்பாட்டு கடையை போய் நொறுக்கிட்டாங்களாமா, அதனால 1 லட்ச ரூபா கடன் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அத்தை கிட்ட சொல்லி அழுதாங்க. அத்தை என்கிட்டலாம் இப்போதைக்கு காசு இல்லை, இப்போ தான் தொழில் தொடங்கியிருக்கோம், இப்போ வந்து காசு காசுன்னு கேட்டால் நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. அவங்க எப்படியும் 65,000 ரூபா ரெடி பண்ணிட்டாங்களாம், 35,000 ரூபா தான் கிடைக்கலையாம். நான் அம்மாவோட செயினை தான் வாங்கி 35,000 ரூபா வச்சு எப்படியாவது பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அடுத்த மாதம் நம்ம காசு வந்தோடனே மீட்டுக்கிறோன்னு. நான் செஞ்சது சரியா தப்பா மாமா?
ஏ மகா, உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா இல்லையா?
மாமா.
இங்க பாருங்க, எங்க அக்கா இங்க வரும் போவும், சாப்பாடு போடுறோமா, நல்லது கெட்டது பண்றோமா, அதோட இருக்கணும். ஏதோ விசேஷம் வச்சாங்கன்னா போவோமா, செஞ்சோமா, வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க அத்தை கிட்ட செயினை வாங்கி கொடுத்தீங்க?
இல்ல மாமா, கஷ்டம்னு வந்து நிற்கும் போது.
இங்க பாருங்க, அன்னைக்கு மாமா நம்ம ரெண்டு பேத்தி எவ்வளவு கேவலமா பேசினாருன்னு தெரியும்ல. ஏதோ நாங்க காசு காசப்படுற மாதிரி பேசினாங்க. இப்ப அத்தையோட செயினை வாங்கி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது இருக்கா? மாமா என்ன நினைப்பாரு? நாங்க இதுக்குதான் அத்தையை இங்க வச்சிருந்தோம்னு இத்தனை நாள் பேச மாட்டாரு. இத்தனை நாள் வரைக்கும் எங்க அக்காவுக்காக நான் எல்லாமே செஞ்சிருக்கேன். ஒண்ணு விடாம ஆசாசியா வாங்கின பைக்கை கூட நான் கொடுத்தேன். ஆனா ஒரு நாள் கூட அந்த பைக்ல நீ ஏத்திட்டு போனது கிடையாது. அதெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கல. ஆனா நீங்க தினமும் எனக்காக காட்டுலயும் மேட்லயுமே ஏறி வடைய வித்துக்கிட்டு ராத்திரி எல்லாம் அழுகுறீங்க, கால்வலி கால்வலின்னு. அதெல்லாம் பார்த்து நான் எவ்வளவு நொந்து போனேன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியலன்னு அவ்வளவு வேதனையில நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நீங்க இப்பதான் அத்தையோட செயினை வாங்கி வச்சு கொடுத்துருக்கீங்க. ஏன் அதை எனக்கு வாங்க தெரியாதா? இல்ல எனக்கு வாங்க தெரியாதான்னு கேக்குறேன்.
மாமா.
இங்க பாருங்க மகா, நான் எங்க அக்காவுக்கு எவ்வளவோ செஞ்சு அழுத்து போயிட்டேன். இனிமே நான் உங்களுக்காக செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதை கூட புரிஞ்சுக்காம அத்தை கிட்ட வாங்கி கொடுத்துருக்கீங்களே, அத்தை என்னைய பத்தி என்ன நினைப்பாங்க? கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்கா? ஒன்னும் கொடுக்கறதுக்கு முன்னாடியாவது என்கிட்ட ஏதாவது கேட்டுக்கணும்ல. அதையும் கேட்காம உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா? நீங்க காட்டுலயும் மேட்லயும் அலைஞ்சு திரிஞ்சு வடைய விப்பீங்க. அதுல வர வருமானத்தை எடுத்துட்டு போய் நான் கொடுத்து செயினை மீட்டு கொடுத்தா நமக்கு அதுல என்ன இருக்குது? உங்களை எப்பயுமே நான் இப்படிதான் கஷ்டமா படுத்தணும்ட்டு தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேனா? மாமா முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க அந்த குடும்பத்துக்கு எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்கேன். அவங்க மாமியார் என்னென்னத்தையோ பண்ணி தொலையும், அதுக்கு நம்ம அழுவுன்னு நமக்கு என்ன தலையெழுத்தா?
இல்ல மாமா, அண்ணி வந்து அளவும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சேன்.
எங்க அக்கா என்னைக்குதான் அழாம இருக்கு? அங்க ஏதாவது ஒண்ணுன்னா போதும், அவங்க நாலு பக்கம் கூட போய் விசாரிக்க மாட்டாங்க, யார்கிட்டயும் போய் கேட்கவும் மாட்டாங்க. வீட்லயே இருந்துகிட்டு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இங்க நம்மள வந்து கஷ்டப்படுத்துவாங்க. எப்பயுமே அவங்களுக்கு இதே ஒரு பொழப்பு தான். ஷோ சாமி, உங்களை திட்டி என்ன ஆக போகுது? நேத்து அவங்க வீட்டுக்கு போய் உங்களுக்காக சைக்கிள் கேட்க போனேன். அப்ப அவங்க மாமியார் அந்த கிழவி என்னென்ன பேச்சு பேசுனுச்சு தெரியுமா?
இவன் எதுக்கு இங்கே வரான்னு தெரியலையே.
அத்தை.
என்ன?
வீட்டுல அக்கா மாமா இல்லையா?
அதான் அன்பை கூட்டிக்கிட்டு எங்கேயோ போனாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல.
ஓ அப்படியாங்க அத்தை. அத்தை பின்னாடி நம்ம வீட்டுல பழைய சைக்கிள் இருக்குல்ல, அதை நான் எடுத்துட்டு போறேன். அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லிடுறீங்களா?
என்ன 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 சைக்கிள் எடுத்துட்டு போறியா? அது எங்களுக்கு தேவை. நீ எடுத்துட்டு போயிட்டா அப்புறம் நாங்க எங்க போறது?
என்னத்த மாமா இப்ப என்ன சைக்கிள்ல போறாரு? வண்டியில தானே போறாங்க.
வண்டி பஞ்சர் ஆயிருச்சுன்னா அப்புறம் அந்த சைக்கிள்ல தான் போயாகணும். எப்பயும் பைக்லயே போக முடியுமா?
இல்லத்த இப்ப சும்மா தானே கிடக்கு, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும்.
யாரு எங்களுக்கு வேணும். எங்க வீட்லயும் புள்ள இருக்குது, அது பெருசா நானும் சைக்கிள் வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு என் பையனை போட்டு பாடா படுத்தும். அந்த நேரத்துல நாங்க எங்க போய் நிக்கிறது? இல்ல உன் வீட்டுல தான் வந்து நிக்க முடியுமா? அதனால அந்த சைக்கிள் எங்களுக்கு தேவை. வேற எங்கிட்டாவது போய் பாத்துக்க. நாங்க என்ன சைக்கிள் கடையா நடத்திக்கிட்டு இருக்கோம் சைக்கிள் கேட்டோன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு?
இப்ப சொல்லுங்க மகா, இப்ப சொல்லுங்க. நமக்கு செய்யறவங்களுக்கு செய்யலாம், இப்படி நம்மள பாடா படுத்துறவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாது. அது நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர நிம்மதியை கொடுக்காது.
இல்ல மாமா, எனக்கு தெரியாது மாமா, சாரி மாமா.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அழாதீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்க அக்காவை சொல்லணும், அங்க எங்க மாமாவுக்கு ஒரு கஷ்டம்னா உடனே இங்க வந்து நின்றோம். ஆனா இங்க இருக்கிறவங்க கஷ்டத்துக்கு எங்க போவாங்கன்றது யோசிக்காது.
இந்நேரத்துக்கு வந்துருவேன்னாரு, இன்னமும் ஆளை காணாமே.
ரவி, அவன் முகத்துல காசு தூக்கி வீசிட்டு தானே?
ஆமா, காசு கொடுத்து வச்சீங்கல்ல மூஞ்சில தூக்கி வீசுறதுக்கு. உமா வீட்டுல இருந்து வாங்கி கொடுத்தா அந்த செயினை மீட்டு கொடுக்கணும். அந்த தலைவலி இனிமேதான் உங்களுக்கு ஆரம்பம். நாளையில இருந்து வேலைக்கு வரணும் மாமா, அவன் சொல்லிட்டான்.
வயசான ஆத்தால வேலைக்கு அனுப்புனா பாக்குறவங்க உன்னை நல்லா மெச்சிப்பாங்கடா.
வயசானவங்களை வேலைக்கு அனுப்பி அவங்களோட வருமானத்துல நான் தின்னனா தான் ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் என்னை கழுவி ஊத்துவாங்க. நீங்க வாங்கின கடன், நீங்க பண்ணின தப்புக்கான பிராயச்சித்தை தான் இப்ப போய் தேட போறீங்க. நாளைக்கு ஒழுங்கா நேரங்கிழமை எந்திரிச்சு வேலைக்கு கிளம்புற வழியை பாருங்க. உமா எங்க?
சமைக்கட்டுக்குள்ளதான் இருக்கிற, என்னதான் பண்றான்னு தெரியல.
ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க, செய்யறவங்கள குறை சொல்லிக்கிட்டே உக்காந்துருங்க.
ஆமா, இட்லி ஊத்தி அவிக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
உமா,
வாங்குங்க, காசு கொடுத்துட்டீங்களா?
ஒரு வழியா அரட்டி புரட்டி கொடுத்தாச்சு.
எதுவும் சொன்னாங்களாங்க?
என்னத்த சொல்லுவாரு, அவருக்கும் வருத்தம் தான். நானும் வாங்கணுன்ற ஆசையெல்லாம் இல்லைண்ணா, என் நிலைமை அப்படி, குடும்ப சூழ்நிலை, இதை வச்சுதான் காலமே ஓடுது எங்களுக்கு அப்படின்னு வருத்தம் தான் பட்டாரு.
ஒரு 15 குறைச்சிருக்கலாம்னு நீங்கள் கேட்க வேண்டியதானே?
ஏமா அவரே கஷ்டப்படுறவரு, அவர்கிட்ட போய் அதை இதுன்னு கேட்க முடியுமா?
ம்.
அப்புறம் செயினை 35,000 ரூபாய்க்கு வச்சிருக்கேன். எப்படியாவது காசு ரெடி பண்ணி அந்த செயினை மீட்டு கொடுத்துருவோம்.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அதான் மகா மீட்டுக்கிறேன்னு சொல்லிட்டால.
என்ன உமா இப்படி பேசிட்டு இருக்க? மகா சின்ன பொண்ணு, அவங்க இப்பதான் வேலை செஞ்சு அவங்களுக்குன்னு இன்னும் எதையும் தேடிக்கல. கடன் அடைக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா போயிருது. இப்படி இருந்து நம்மளோட சுமையை அவங்க தலையில இறக்கி வைக்க சொல்றியா?
ஏங்க நான் அப்படி சொல்லலைங்க. இங்கே நீங்கள் ஒரு ஆள் தான் வேலை. நீங்கள் வாங்குற சம்பளத்தில் பாப்பாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு, அத்தைக்கு, அப்புறம் வீட்டு செலவு, இதுக்கே சரியாக போயிடுது. அங்கே அப்படி இல்லைல்ல. அம்மா வேலைக்கு போகுது, சந்தோஷ் வேலைக்கு போகிறான். இப்போ அதுவும் இல்லாமல் வடையும் சுட்டு விற்கிறாங்க. இப்போ கடை ஆர்டர் வேற வந்திருக்கு. அதனால அவங்களுக்கு கஷ்டன்றதெல்லாம் எதுவும் இல்லைங்க. எப்படியும் சமாளிச்சிருவாங்க.
என்ன உமா இப்படி பேசிட்டு இருக்க? எங்க அம்மா கூட இருந்து இருந்து அதே மாதிரி பழக்கம் வந்துருச்சோ உனக்கும்? அந்த பழக்கம் ஏதோ ஒட்டிக்கிச்சா? அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டத்தை நம்ம குறைக்கணுமே தவிர அவங்க தலையில போய் நம்ம சுமையை இறக்கிட்டே இருக்கிறோம். நானும் ஒவ்வொரு தடவையும் அவங்க கிட்ட போய் கேட்க கூடாது வைக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன். ஆனா இந்த விதி அவங்க கிட்டயே போக வைக்குதுன்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ அவங்க மீட்டுக்கு வாங்கன்ற. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணியாவது அவங்க நகையை மீட்டு கொடுத்துருவோம்.
இதுக்கு தான் சொல்கிறேன் நான் வேலைக்கு போகிறேன்னு. ஆனால் நீங்கள் அதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
ஓ, ஆனா உன்னா நீ ஆரம்பிச்சிடாத தெய்வமே, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு.
இவருக்கு நம்ம ஏன் சொல்கிறோம் எதுக்கு சொல்கிறோனே புரிய மாட்டேங்குது. எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே இவர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரோ.
வெந்துருச்சா? இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல எடுத்துடலாம்.
அம்மா.
வாயா சந்தோஷ், அவ்வளோதான். அந்த வடையெல்லாம் எடுத்துட்டேன். முன்னாடி போண்டாவும் பஜ்ஜியெல்லாம் போட்டு கட்டி வச்சிட்டேன். இது மட்டும் தான். இதையும் எடுத்துட்டு உடனே வந்துடுறேன், போயிடலாம்.
ஏமா இதெல்லாம் இருக்கட்டும், அக்காவுக்கு எதுக்கு இந்த வேலை?
என்னப்பா என்ன ஆச்சு?
ஏமா மகா நான் அத்தையோட செயினை கொடுத்துருக்கமா, அதை எதுக்கு வாங்கிட்டு போனுச்சு? இல்ல அதையே நீங்க கொடுக்க விட்டீங்க?
ஏண்டாப்பா நான் போய் அண்ணியோட செயினை வாங்கி கொடுக்க விடுவேனா? இல்ல நீயே சொல்லு. அவ வந்து பிரச்சனைன்னு சொல்லி என்கிட்ட தனியாக தான் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த மகா அதை ஒட்டி கேட்டுக்கிட்டு போய் அண்ணிக்கிட்ட இருந்து செயினை வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. அதுவும் இல்லாம என்னை தனியா கூப்பிட்டு அத்தை இந்த மாதிரி நான் கொடுக்க போறேன், கொடுக்கட்டுமா வேணாம்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவ வந்து நிக்கிறா, இதுதான் சாக்குன்னு அவளும் கையில செயினை வாங்கிக்கிட்டா. வாங்கினதுக்கு அப்புறம் நான் பிடிச்சி மகாவை நல்லா திட்டு திட்டு திட்டி விட்டுட்டேன். சந்தோஷம் தானே, நீ எதா இருந்தாலும் பேசிக்கமா, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.
அக்காவுக்கு ஏமா இந்த எண்ணம்? அத்தை கிட்ட போய் செயினை மகா வாங்கி கொடுத்துருக்கா, நீ வேணாம் மகா நான் ஏதாவது பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல வரல. இங்க இருந்து செயினை வாங்கிட்டு போயிருக்கு. அவங்க வீட்டுல ஒரு சைக்கிள் கேட்டது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க தெரியுமா? அப்படியாப்பட்டவங்களுக்கு இவ எடுத்து கொடுத்துருக்கா. நான் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலமா.
ஏண்டா தனியா கூப்பிட்டு சொல்லியிருந்தா நானே கொடுக்க வேணாம்னு சொல்லியிருப்பேன்டா. அவ இருக்கும்போது செயினை கொண்டு வந்து அவ கண்ணு முன்னாடியே நீட்டிக்கிட்டு இந்தாங்க நீ இந்தாங்க நீன்றா. அப்புறம் நான் என்ன பண்றதுன்னு சொல்லு பாப்போம். என்னமோ என்கிட்ட வந்து திட்டுற, பண்ற தப்பெல்லாம் இவங்க பண்ணிடுறாங்க. கடைசியில என்னைய வந்து திட்டினா நான் என்னதான் பண்ணுவேன்?
என்னமோ பண்ணுங்க. மாசம் மாசம் அதுக்கு இதுக்குன்னு காசு காசுன்றாங்க. இல்லையா பெருசா நகை நட்டு அது இதுன்னு சொல்லி வந்து கேக்குறாங்க. இப்ப இப்படி வந்து நிக்குது. இன்னும் என்னென்னலாம் வந்து நிக்க போகுதுன்னு தெரியல. நானும் மகாவும் நடுத்தரவுல தான் நிப்போம் போல இருக்கு. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
என்னதான் சொந்தம் பந்தம்னு இருந்தாலும் வீட்டுக்கு வந்தாங்களா சோறு போட்டோமா அதோட இருக்கணும். காசு பணம் நகை நட்டை கொடுத்து வந்தோம்னா அது பின்னாடி பிரச்சனையில தான் முடியும். இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி அக்கா அக்கான்னு அப்படி செய்வான். கல்யாணம்னு ஆனோனியும் இப்போ அக்காவுக்கு ஏன் செய்யணுன்றான்.
எனக்கு அப்புறம் அவளுக்கு யாரும் செய்வாங்களா? அவளும் அதை புரிஞ்சுக்காம இவனையும் கஷ்டப்படுத்தினா இவனும் எங்க தான் போவான்?
அப்படியாக்கா, எனக்கும் ஆசையா இருக்குக்கா வரணும்னு. ஆனா என்ன பண்றது, என் வீட்டை விட்டு இப்ப வெளியேயும் போக முடியாது. இந்த மனுஷன் அந்த அளவுக்கு பண்ணி வைக்கிறாங்கக்கா.
ஏன் மறுபடியும் திருந்தலையா? மறுபடியும் அதே வேலை தானா?
எங்கக்கா, என் மாமியாரை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்குது. அது பாவம், இந்த வயசான காலத்துல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மனுஷன் அதை புரிஞ்சுக்காம என்ன நேரம் பார்த்தாலும் மருந்து குடிக்கிறதுலயே பொழப்பா இருக்காங்கக்கா. எனக்கு வெறுத்து போச்சுக்கா வாழ்றதுக்கே.
பெசாட்டுக்கு சாமி கிட்ட வேண்டி ஒரு கைத்தையாவது கட்டி விடு.
கைத்த கட்டுனா தான் இன்னும் மிதக்கிறாங்க. நான் கைத்த அவனுக்கு கட்டுறதுக்கு பதிலாக எனக்கு தான் கட்டிக்கணும் போல இருக்குது. அம்புட்டு வேதனையா இருக்குக்கா. இந்த பையன் அவனாவது கொஞ்சமாவது உருப்படியா படிச்சு ஒரு பெரிய இதுக்கு வந்தானா சரி நிம்மதியா ஒரு சந்தோஷத்தோட இருக்கலாம்னா அவன் அதுக்கு மேல தத்தியா இருக்கிறான். ஒப்பதாக்கா இப்பதான் வந்துட்டு எழுத்துக்கூட்டியே படிக்க ஆரம்பிச்சிருக்கான். இவன் இன்னும் படிச்சு பெரிய ஆளாகி வேலை வெட்டி பார்த்து எனக்கு சம்பாரிச்சு போட்டு வீடு வாச கட்டி, ஐயோ அப்பா முடியலக்கா. நான்லாம் இருப்பனா இருக்க மாட்டேனானே தெரியல. இருந்து வேதனைப்படுத்துறதுக்கு இல்லாம போயிட்டா கூட பிரச்சனை இல்லக்கா எனக்கு.
ஏய், என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? வாய் மூடு முதல்ல. நான்லாம் பாரு, அந்த மனுஷன் இருக்க வரைக்கும் நான் எம்புட்டு செல்வாக்கா இருந்தேன். உனக்கே தெரியும்ல, அந்த மனுஷன் இல்ல ஒரு சாதி சனம் என்ன சொந்த பந்தமே மதிக்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்கு. என்னைக்குமே அந்த மனுஷன் இருக்க வரைக்கும் தான் உனக்கு உங்க சொந்த பந்தம் மதிக்கிறது வைக்கிறது எல்லாம். அந்த மனுஷனும் இல்லைன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் படுற அவஸ்தையை தான் நீ பட வேண்டியதா இருக்கும். எப்படியோ ஒண்ணு இருக்காரே, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
என்னத்தக்கா சந்தோஷப்படுறது, வெறுத்து போச்சு எனக்கெல்லாம். நின்னாச்சா வாங்கக்கா, அன்னைக்கு பார்த்தது அதுக்கப்புறம் இங்கிட்ட ஆளையே காணோம், மக வீடே கதின்னு இருந்துட்டீங்க. இல்லைம்மா, மகாவும் இப்போ புதுசாக தொழில் தொடங்கியிருக்காங்க, அதனால தான் நான் அங்கே இருக்க வேண்டியதாக போச்சு.
ஆமா ஆமா, அன்னைக்கு மகா இங்க கூட விற்க வந்துச்சு, நாங்கெல்லாம் பேசணும், நானும் தான் வாங்கினேன். இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லக்கா, நல்ல ருசியாக இருக்குது. இப்பயே இந்த மாதிரி தொழில் ஆரம்பித்தாதான் நம்ம காலத்துல எல்லாம் கஷ்டப்படாமல் ஒரு சொந்த வீடு நகை நட்டுன்னு இருக்க முடியும். இருந்துட்டு போட்டோம், நல்லபடியாக வரட்டும். அதனால தான் அங்கிட்ட இருந்து வர முடியல. ஏன்னா எல்லாரும் வியாபாரத்துக்கு போயிடுறாங்க, வீட்டில் வேலையை முடிச்சுட்டு. நான் அங்கே இருந்தேன்னா வேலைக்கு போயிட்டு வந்து சமைக்கிறது, பாத்திரம் மண்டம் கழுவுறது, ஏதாவது காய்கறி வெட்டி கொடுக்கறது, இது பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த மனுஷன் வந்துட்டதா?
ஆ, இப்பதான் போனாரு, உள்ள போயிருக்காரு.
வீடு வாசலாம் எப்படி கிடக்குன்னு தெரிலக்கா, நான் பாட்டுக்கு அங்கேயே இருந்துட்டேன். சரி பாருங்க, நான் வரேன். ம் சரிக்கா, பார்த்து போங்க, அப்புறமேட்டுக்கு வாங்க பேசலாம். <laughs> சரிம்மா.
ஓஹோ, ஒரு வழியா வந்தாச்சா ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு?
நாங்கள் ஊரையா சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
சரி, ஊரை சுத்தல, அப்ப எங்க போனீங்க இத்தனை நாளா?
எனக்குன்னு இருக்கிறது யாரு? எங்கள் அக்கா வீடு, இல்லைன்னா என் மக வீடு. என் மக வீட்டுக்கு போனேன்.
ஓஹோ, சரி சரி.
ஐயா நீ போ, கை கால் மூலம் கழுவிட்டு வா, நான் காப்பி வைக்கிறேன், காப்பி குடிப்பேன்.
ஆ சரிம்மா. சம்பள காசு எங்க?
என்ன சம்பள காசு?
அப்புறம் இத்தனை நாள் வேலை செஞ்சிருப்பில்ல, சம்பள காசு?
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இல்லை எப்படி தெரியுதுன்றேன். இது நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? இந்த வீட்டில் இருந்து நான் தின்னாலோ இந்த வீட்டில் இருந்தாலோ தானே பாதிக்கு பாதி நீங்கள். அதனால் நான் இந்த வீட்டில் எத்தனை நாளாக திங்கலை, இந்த வீட்டில் சாப்பிடும்போது அதுக்கான கூலியை கொடுத்துட்றேன்.
அது சரி, கழுத்துல கடந்துச்சே செயின், அது எங்க?
கழுத்தில் கிடந்த செயினை கேட்குறதே, ஐயோ மகா வீட்டில் நான் கழட்டி கொடுத்தேன்னு தெரிஞ்சதுன்னா அங்கே போய் சண்டையை போட்டுருவதே. இப்போ என்ன பண்ணுறது? இதே ஒன்று சொல்லி சமாளிப்போம். அது என்ன நீங்களா வாங்கி போட்டீங்க? எங்கள் அக்கா தானே கொடுத்துச்சு. எங்கள் அக்கா வீட்டுக்கு போனேன்ல, அங்கே எங்கள் அக்கா கிட்டே திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
திருப்பி கொடுத்துட்டு வந்தியா? நீ ஆஸ்பத்திரி வந்திருக்கும் போது போட்டுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
இருண்டவங்கனுக்கு எதை பார்த்தாலும் பேய் கணக்காக தான் இருக்கு மாமா. நகையும் பணத்தையும் பற்றியுமே நீங்கள் எல்லாத்தையும் பார்ப்பீங்க, உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும். நான் எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துட்டேன். வேணுமா எங்கள் அக்காவுக்கு போன பட்டி கேட்டுக்கோங்க. அப்பாட, எப்படியோ இப்போதைக்கு சொல்லி சமாளிச்சிட்டோம். எப்படியும் இந்த மனுஷன் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்க மாட்டார். அப்பா சாமி.
கழுத்துல செயின் போட்டிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவன் என்னமோ அக்கா கிட்ட கழட்டி கொடுத்துட்டேன்றாளே. எங்கேயோ இடிக்குதே. புடிக்கிறேன், கண்டு புடிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.